இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, எருமேலி போகிறதுக்காக குமுளி செக் போஸ்ட் முன்னாடி நிற்கிறோம். பயங்கரமான மழை நைட்டு ஃபுல்லாக. மரம்லாம் விழுந்துட்டு ரோடு ஃபுல்லாக பிளாக் ஆகிட்டு ஒரு 2 மணி நேரமாக நிற்கிறோம். நீங்கள் பின்னாடி பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். நான் பின்னாடி கொஞ்சம் காட்டு. தண்ணி வேறு பயங்கரம் பண்ணி வெள்ளம் வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இல்லை, டிராஃபிக் கிளியர் ஆயிடுச்சு. அதாவது இன்னும் பின்னாடி வண்டியில் கல் ஏற்றிட்டியா? நிறைய பேர் தூங்கிறாங்க. அது தூங்கிறாங்க, தூங்கிடுறாங்க. கம்முன்னு இன்னும் எங்களுக்கு பின்னாடி போகிற வண்டி வரவே இல்லை. எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. டிராஃபிக் கிளியர் ஆகலைன்னு நினச்சி, டிராஃபிக் கிளியர் ஆகலைன்னு நினச்சி எங்கள் பின்னாடி இந்த வண்டியில் அப்படியே தூக்கினே இருக்கிறாங்க. நாங்கள் வந்து இதை ஒரு மணி நேரம் ஆச்சு, அவங்க ஸ்டார்ட்டே பண்ண காணோம். முன்னாடி இந்த தூங்க எல்லாரும் கம்ப்ளீட்டாக தூங்கிறாங்க. பாருங்க, ஏதோ மரம், ரெண்டு மரம் விழுந்துட்டு இருக்குதான். கிளியர் பண்ண போலீஸ் போனாங்க. போயிட்டு ஒரு ஒரு வண்டியாக அனுப்பிச்சி விட்டுருக்குறாங்க. பாருங்க, இன்ச்சு இன்ச்சாக போகுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. ஐயப்ப சீசனில் இந்த மாதிரி மழைங்க ரொம்ப, இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதிர் வண்டி இப்போ தான் ஒரு வண்டி வருது நண்பர்களே. பாருங்க, எதிர் வண்டி இப்போ தான் வருது. எதிர் வண்டி வந்தால் தான் நம்ம ரோடு கிளியர் ஆகும். இப்போ தான் ஒரு வண்டி வருது. வா, கல் வச்சு ரெடியாக இருக்கு. எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி வந்து. இரு இரு இரு, கொஞ்சம் அப்படியே வெயிட்டிங்கில் வச்சுருப்போம். நிற்கிற மாதிரி தான் கல் வச்சுக்கலாம். எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி டிராஃபிக்கில் மாட்டோன்ட்டு. ஒன்றும் புரியல. பாப்போம் ஐயப்பன் எப்படி வருவாருன்ட்டு.
அவன் தான் ராலி தான் வரான். அந்த நம்ம பக்கத்தில் வந்துச்சுல கேரளா வண்டி, அவன் தான் வரான்.
ஓகேவா? லேட்டாக முடியுது போனேன். அதெல்லாம் காட்டு ஏதாச்சும்.
மேலே மேலே காட்டு.
குமுளி sabarimala-க்கு செல்லக்கூடிய வாகனங்கள் குமுளி வழியாக.